السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وأيضا قال الله تبارك وتعالى في مقام آخر: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. صدق الله العظيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من تشبه قوم فهو منه، أو كما قال عليه الصلاة والسلام. رواه الترمذي. விண்ணை படைத்து விண்ணிலே விண்மீன்களை படைத்து மண்ணை படைத்து மண்ணிலே மா மனிதனை படைத்த எல்லா புகழும் அந்த இறைவனுக்கே. கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு நாம் கோடான கோடி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தாலா நம்மை இந்த உலகத்திலே மனித சமுதாயத்திலிருந்து படைத்து பரிபாலித்துக் கொண்டிருப்பது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தாலா நமக்கு ஈமான் என்ற அரிய பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கியிருக்கின்றார். பெரிய அன்பர்களே, ஈமான் என்பது நம்முடைய இஷ்டமோ நம்முடைய முன்னோர்களுடைய இஷ்டமோ கிடையாது. ஈமான் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறை. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுஸூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. என்னுடைய ரசூல் எந்த ஒன்றை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் கட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய ரசூலை நான் எதை கொடுத்து அனுப்பினேனோ அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவர் எதை தடுத்தார்களோ அதிலிருந்து நீங்கள் விலகி இருங்கள். இதுதான் தீன். சுப்ஹானல்லாஹ். தீன் அப்படிங்கிறது நாம நினைக்கிறதெல்லாம் தீன் கிடையாது. நம்ம என்ன வேணாலும் நினைப்போம். क्या भाषा है, हमारी मर्जी, हमारे दिल और दिमाग क्या सोचता कि करेंगे, हमारे बड़ों ने बुजुर्गों ने कहा है, किया है, அவங்க சொன்னாங்க, அவங்க செஞ்சிருக்கிறாங்க, அதன் பிறகு நம்ம நடக்கலாம். அது தீன் கிடையாது. தீன் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறைகளை எதை அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு போதித்து காட்டினானோ அதை நாம் கெட்டியாக பிடித்துக் கொள்வது, எதை அவர் தடுத்தாரோ அதிலிருந்து நாம் விலகி இருப்பது, இதுதான் தீன். சுப்ஹானல்லாஹ். பெரியன்பர்களே, இன்னைக்கு நம்ம பயான் இல்லை, சட்டதிட்டங்கள், மஸ்ல மசாயில். அதாவது பல மக்கள் பலவிதமான தவறுகள், சிந்தனைகள் இருக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் தீன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த ஆயத்தை நம்ம உங்களை ஓதி காட்டணும். இன்னைக்கு நம்முடைய மக்கள்ல எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னா, தீன்ல என்ன சொல்லப்பட்டு இருக்கோ அதை விட்டுட்டோம். நம்ம எதை நினைக்கிறோமே, புத்தி சிந்தனை ஆற்றல் நம்ம எது சொல்லிக் கொடுக்குதோ அதை தீன் என்பதாக நம்ம இன்னைக்கு அமல் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை பத்தி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பயான் கிடையாது, சட்டதிட்டங்கள், மஸ்ல மசாயில் சில குறிப்பான ஒரு மசலாக்கள், நாலே நாலு மசலா சுருக்கமா முடிச்சுக்கலாம். ஏன்னா பயான் அடிக்கடி நம்ம கேட்டுட்டு தான் இருக்கிறோம், பல முறை நம்ம பயான் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பெரிய அன்பர்களே, முதல் மசலா என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறக்கின்றான். பிறப்பது எவ்வளவு நிச்சயமோ இறப்பதும் அவ்வளவு நிச்சயம்தான். குல்லு மன் குல்லு நஃப்சுன் ஸாயிகத்துல் மவுத். ஒவ்வொரு ஆத்மாவும் கண்டிப்பாக மரணம் என்ற ருசியை ருசித்தே தீர வேண்டும். பிறப்பது எவ்வளவு உண்மையோ இறப்பதும் கண்டிப்பாக உண்மை. உலகத்துல எத்தனையோ பிரிவினைகள் சமுதாயங்கள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள முரண்பாடுகள் இருக்கின்றன, கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் எந்த விதமான முரண்பாடும் கிடையாது, கருத்து வேறுபாடும் கிடையாது. என்ன அப்படின்னா மரணம். உலகத்துல எல்லாருக்குமே மரணம் வரும், எல்லாருக்குமே. பெரியன்பர்களே, இன்னைக்கு காலையில நம்முடைய சீனியர் கிருஷ்ணகிரி மஸ்ஹருல் இஸ்லாம் அப்படின்னு மதரசா நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்க கூட வசூலுக்கு வருவாங்க, அப்துல் சமத் மௌலானா அப்படின்னு. என்னை விட ஒரு 4 வருஷம் சீனியர். நாங்களாம் ஒரே ஆண்டு தான் சேலத்துல படிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு காலையில நல்லா இருந்தார் நேற்று சாயங்காலம் வரைக்கும். நேற்று சாயங்காலம் திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு, பெங்களூர்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. இன்னைக்கு தஹஜ்ஜுடைய நேரத்துல உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். பெரிய அன்பர்களே, அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிப்பானாக. நல்ல அல்லாஹ்வுடைய கிருபையில மனமாற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னாடி நிற்பார். எந்த விஷயமா இருந்தாலும், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஒதுங்க மாட்டார், முன்னாடி வந்து நிற்பார். நாங்க படிக்கிற காலத்துல இருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவானாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நசீபாக்குவானாக. பெரியன்பர்களே, இது மாதிரி மனிதனுக்கு எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது, எந்த கேரண்டியும் கிடையாது. எப்ப வேணாலும் மௌத்து வரலாம். குல்லு மன் அலைஹா ஃபான். உலகத்திற்கக்கூடிய எல்லா பொருட்களுமே கண்டிப்பாக அழியக்கூடியது, எந்த கருத்து வேறுபாடுகள் கிடையாது. அப்ப மரணத்துல ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்குதா? யாராவது ஏதாவது தப்பா சொல்றாங்களா, தவற சொல்றாங்களா? இல்ல. எல்லா மக்களினாலும் ஒற்றுமையாக யோகபித்த கருத்தின் பிரகாரம் எப்படி பிறப்பது உண்மையோ அந்த மனிதன் கண்டிப்பாக இந்த உலகத்தை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மரணிப்பதும் நிச்சயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட அல்லாஹ் விட்டு வைக்கல. 63 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் அல்லாஹ்வுக்கு சொந்தமாயிட்டாங்க. ஆக பெரிய அன்பர்களே, இப்ப பிறப்பு அப்படிங்கிறது எவ்வளவு நிச்சயமோ இறப்பும் நிச்சயம். இப்ப முதல் மசலா என்ன அப்படின்னா, பல மக்கள் நம்ம கிட்ட கேட்கிறாங்க, பர்த்டே, வெட்டிங் டே, திருமண விழா, பர்த்டே, நான் பிறந்த கொண்டாடக்கூடிய நான் பிறந்த நாள், பிறந்த நாள், திருமண விழா, திருமண நாள், இதை ரெண்டுமே சரியத்துல கொண்டாடுவது கூடுமா கூடாதா? நல்லா கவனமா கேட்கணும். அலாவுதீன், बहुत सारे आदमी हमारे आदमी ऐसा करते हैं. படிச்சவங்க, படிக்காதவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருமே செய்யறாங்க. அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும். தான் பிறந்தது ஞாபகம் இல்லை அப்படின்னா தான் குழந்தை பிறந்த நாள கொண்டாடுறாங்க. ஆலிமா கூட இருக்கிறாங்க, எத்தனையோ ஆலிம்கள் முஃப்திகள் இருக்கிறாங்க. அவங்க கூட என்ன நாகரீகம் அப்படிங்கிற நாசமா போன அந்த விஷயத்துல ஈடுபட்டு பிள்ளைங்களுக்கு பர்த்டே கொண்டாடுறாங்க. என்னையா, கேக் வாங்கி வெட்ட வேண்டியது, கேக் வாங்கி வெட்ட வேண்டியது, அன்னைக்கு ஏதாவது நல்ல துணிமணி வாங்கி அதுக்குன்னு தனி ஒரு பர்ச்சேஸ்.
பர்த்டே அப்படிங்கிறதுக்கு தனி பர்ச்சேஸ். அது இங்க நாமக்கல்ல துணி சரியில்லை, கோயம்புத்தூர்ல போய் வாங்குவோம். கந்து வெட்டி கந்தசாமி கிட்ட கடன் வாங்கிட்டாவது போய் வாங்கிட்டு வந்துருவோம். சுப்ஹானல்லாஹ், நவுசுபில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹேர், இப்ப சொல்லக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பர்த்டே அப்படிங்கிற பிறந்த நாளை கொண்டாடுவது ஷரியத்தில் உண்டா இல்லையா? அதே மாதிரி திருமண நாள், வெட்டிங் டே அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த நாளை கொண்டாடுவது கூடுமா கூடாதா அப்படிங்கிறது ஷரியத். பல மக்கள் கேட்கிறாங்க. பெரிய அன்பர்களே, ரெண்டுமே பக்கா ஹராம். சுப்ஹானல்லாஹ். வெட்டிங் டேவும் சரி, ஒரு மனிதன் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதும் சரி, ஷரியத்தில் இல்லாத மோசமான, அனாச்சாரமான, அயோக்கியத்தனமான, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாறான விஷயம் என்பதில் கடுகு அளவும் சந்தேகம் கிடையாது. ஹதீஸ்ல வருது, மன் தஷப்பஹ கௌமன் ஃபஹுவ மின்ஹு, மாற்று மதத்தினரோடு யார் ஒப்பிட்டு நடக்கின்றார்களோ அவரும் அவரை சார்ந்தவர் தான் என்பதால். இது எல்லாமே கிறிஸ்டின்களுடைய, ஈசாய்களுடைய, யூதர்களுடைய வழிமுறையை சார்ந்தது. எதுக்கு? பர்த்டே கொண்டாடுவது. சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடி இருக்கிறாங்களா? கியா சாஜு பாய், அல்லாஹ் கே ரசூல், நீங்க நாம இந்த உலகத்துல பிறந்து எதையுமே சாதிச்சது கிடையாது. மாஷா பாய், எது சாதிச்சீங்க? புள்ளைய வேணா பெற்றிருக்கிற மாஷா அல்லாஹ், 3 4 5 அப்படின்னு புள்ளைய பெற்றிருக்க, அது ஒரு பெரிய சாதனை தான் மாஷா அல்லாஹ். பெரியன்பர்களே, அதை தவிர வேற என்ன சாதனை செஞ்சிருக்கிறோம்? என்ன சாதனை உலகத்துல செஞ்சோம் பர்த்டே கொண்டாடுறதுக்கு? ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் எல்லா மக்களுமே, ஏன் யூதர்கள் கூட, எதிரிகள் கூட, அவரை அழிக்க நினைத்தவன் கூட மூக்கு மேல விரல வச்சு எட்டி பார்த்திருக்கிறான், அண்ணாந்து பார்க்கிறான். பெருமானார் வாழ்க்கை வழிமுறை எவ்வளவு துல்லியமாக, எவ்வளவு அழகான வாழ்க்கை, எவ்வளவு அழகான முறையில ஒழுக்கத்தை கொண்டு அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாமை சிறப்பான முறையில் மக்களுக்கு போதித்துக் கொடுத்தார்கள் என்பதாக மிகப்பெரிய சாதனை செய்திருக்கின்றார். என்ன அவங்க பர்த்டே கொண்டாடுனாங்களா? ஹதீஸ்ல பார்க்கலாமா? 10 வருஷம் 13 வருஷம் பார்க்கிறோம். புகாரி ஷரீப், சியாய சித்தா, முஸ்லிம் ஷரீப், திர்மிதி ஷரீப், ஷமாயில திர்மிதி, அபூ தாவூத், நசை ஷரீப், பல கிதாபுகளை புரட்டி பார்த்தால் பெரியன்பர்களே, எந்த இடத்திலும் ஒரு ஹதீஸ் கூட கிடையாது, ஒரு ஹதீஸ் கூட கிடையாது. சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே பிறந்தார்கள், அந்த பிறந்த தினத்தை அவர் கொண்டாடினார்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹதீஸ் நீங்க பார்க்க முடியாது, ஒரு ஹதீஸ் நீங்க காட்ட முடியாது. சுப்ஹானல்லாஹ். ஏன்? ஷரியத்தில் இல்லாத விஷயம் எப்படி செய்வாங்க? ஷரியத்தில் இல்லாத ஒரு அனாச்சாரத்தை எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க அப்படிங்கறத நம்ம ஆழமா சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் பிறை 12க்கு பிறந்தாங்க அப்படின்னு பல கிதாபுகள் சஹீஹான ஹதீஸ்ல இருக்கு. அதுலயும் பல முரண்பாடுகள் இருக்கு. 3 ரிவாயத் இருக்கு. ஒரு ரிவாயத்துல ஷமாயிலே திர்மிதியில ஹதரத் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபி அவ்வல் பிறை 12க்கு பிறக்கல, ரபியுல் அவ்வல் பிறை 9க்கு தான் பிறந்தாங்க.
அல்லாஹ் அக்பர். பெரியன்பர்களே, இன்னொரு ரிவாயத்தில் இருக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை 6க்கு பிறந்தாங்க ரபியுல் அவ்வல் என்பதாக ஒரு ரிவாயத்தில் இருக்குது. எந்த ரிவாயத்தை நம்ம எடுப்போம், சிந்திச்சு பாருங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த தினத்தையே சரியான முறையில் ஹதீசுக்கள் அறிவிக்கப்படவில்லை. ஏதோ ஒன்னு ரெண்டு சஹாபாக்கள் சொல்றாங்க ரபியுல் அவ்வல் பிறை 12க்கு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க என்பதாக சஹீஹான கவுல் என்பதாக சொல்றாங்க. அந்த பிறப்பிலேயே பலதரப்பட்ட முரண்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் அப்படி இருக்கும் சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை அவர் அல்லாஹ்வுடைய கிருபையில கொண்டாட வேண்டாமா? இல்ல சத்திய சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அளவு கடந்து அன்பு வைக்கவில்லையா? யா சாப், கண்டிப்பா வச்சிருக்கிறாங்க. பெரிய அன்பர்களே, நீங்க நாம என்ன அன்பு வச்சிருக்கோம்? பொய்யான அன்பு ஜி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அசைக்க முடியாத கண் சிமிட்டும் நேரத்திலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளுக்கு கட்டுப்படாமல் பெருமான் சஹாபாக்கள் இருந்தது கிடையாது. சத்திய சஹாபாக்கள் சாதாரணமாக சஹாபாக்களாகவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதமான விஷயங்களை தன்னுடைய உயிருக்கும் மேலாக எல்லா காரியத்தையும் செய்யக்கூடியவர்கள் சத்திய சஹாபாக்கள். எள்ளு அப்படின்னா எண்ணெயா இருப்பாங்க, கோடு போட்டா ரோடு போட்டுருவாங்க. யாரு? சத்திய சஹாபாக்கள். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை, ஈமானுடைய பலம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை கண்ணுக்கு மேலாக ஆங்கோं की ठंडक आपकी हुक्म सर आंखों पे அப்படின்னு நினைச்சு வாழ்ந்தவங்க தான் சத்திய சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு வஃபாத்துக்கு பின்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு 100 ஆண்டுகள் இருந்தாங்க. நம்ம அடிக்கடி பயான்ல சொல்லி இருக்கிறோம், ரெண்டு சஹாபாக்கள் கடைசியா இறந்தாங்க. ஹதரத்தே அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகன். இரண்டாவது ஹதரத்தே அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ரெண்டு சஹாபாக்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. அல்லாஹ் அக்பர். 100 சால் கே பாத் துனியா சே ருக்ஸத் ஹுயே. இந்த ரெண்டு சஹாபாக்கள். பெரிய அன்பர்களே, நமக்கு இருக்கக்கூடிய அந்த அக்கறை அவங்களுக்கு இல்லாம போயிடுச்சா? சஹாபாக்களுக்கு இல்லாம போயிடுச்சா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்த்டே அவங்க கொண்டாடி இருக்கலாம் இல்ல? அவங்க அல்லாஹ்வுடைய கிருபையில அவங்க உயிரோடு இருக்கும்போது செஞ்சிருக்கலாம் இல்ல? அவங்க வஃபாத்துக்கு பின்னாடி அவங்க செஞ்சிருக்கலாம் இல்ல? ஆனா எந்த ரிவாயத்துக்களையுமே அடிப்படை இல்லை. பாபா, कौन सी रिवायात में भी नहीं है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की बर्थडे मनाया गया, उनकी पैदाइश का बहुत बड़ा जश्न मनाया गया और उनके बाद जितने सहाबा किराम इस सरजमीन पर 100 साल जिंदगी गुजारी, उन्होंने एक मर्तबा भी अल्लाह के रसूल की पैदाइश का जश्न मनाया। एक हदीस आप बता नहीं सकते, एक हदीस बोल नहीं सकते, कहीं भी नहीं मिलता है। ये இஸ்லாத்தில் இல்லாத விஷயம்.
யூதர்களுடைய விஷயம், ஈசாய்களுடைய விஷயம். அப்பதான் பெருமா சொல்றாங்க, மன் தஷப்பஹ கௌமுன் ஃபஹுவ மின்ஹு. மாற்று மதத்திற்கோடு ஒப்பிட்டு நீங்களும் பர்த்டே, வெட்டிங் டே இவைகளை எல்லாம் உங்களுடைய சுயநலத்துக்காக வேண்டி, உங்களுடைய பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி, மனைவியுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கோபத்திற்கு மாறாக நீங்கள் ஆளானால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே மனைவி அதே பிள்ளைகளை வைத்து அல்லாஹ் உங்களை தண்டிப்பான். நௌசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த மனைவி சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி வெட்டிங் டே செய்யப்பட்டதோ கொண்டாடப்பட்டதோ, எந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி பர்த்டே பிறந்த நாளை கொண்டாடப்பட்டதோ, அதே பிள்ளை அதே மனைவியை வைத்து அல்லாஹ் உங்களை தண்டிப்பான். அவர்களே உங்களுக்கு மிகப்பெரிய மோசமான பாரமாக மாறிவிடுவார்கள் என்பதாக சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். ஏன்? अल्लाह को नाराज करने के लिए इंसान अपने बंदों का खुशी किया तो अल्लाह उसका नाराज अपने बंदों के जरिए से उसको इजहार करेगा। பெத்த பிள்ளை உங்க பேச்சை கேட்க மாட்டான். ஏன்? அவன் சந்தோஷப்படுவதற்காக வேண்டி அல்லாஹ்வை நீங்க என்ன செஞ்சீங்க? அதிருப்தி செஞ்சீங்க, அல்லாஹ்விற்கு கோபத்துக்கு ஆளானீங்க. உங்களுடைய மனைவி உங்க பேச்சை கேட்க மாட்டா. ஏன்? உங்களுடைய மனைவி சந்தோஷத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மனதை நீங்கள் புண்படுத்தினீர்கள், ரசூலுடைய மனதை புண்படுத்தினீர்கள். ஆகையால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த விஷயத்தில் இருந்து பரிசுத்தமானவர்களாக இருக்கின்றார்கள். ஆக ஷரீத்தில் சொல்லப்படுகின்றது, ஒரு மனிதன் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது, வெட்டிங் டே திருமண நாளை கொண்டாடுவது, இது இஸ்லாத்தில் இல்லாத செயல், ஹராமான அனாச்சாரமான செயல். இந்த செயல் யூதர்கள் ஈசாயுடைய வழிமுறை என்பதாக மன் தஷப்பஹ கௌமுன் ஃபஹுவ மின்ஹு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். இது முதல் விஷயம். ரெண்டாவது மஸ்லா என்ன அப்படின்னா, நல்லா கவனமா கேட்கணும். ஜகாத் கா மஸ்லா. பல மக்கள் நம்ம வந்து அடிக்கடி ஏலான் பண்ணுவோம். யாராவது வந்தாங்க மதரசால அப்படின்னா நம்ம எந்திரிச்சு ஏலான் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா, இன்னார் வந்திருக்கிறாங்க, உங்களுடைய ஜக்காத்துக்கள் சதக்கா ஹைர் ஹைராத்துக்களை அந்த மதரசாவுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு நம்ம ஏலான் பண்றோம். அதுல நம்ம சகோதரர் ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், ஹசரத் என்கிட்ட, ஹசரத் ஜக்காத்து நீங்க ஒவ்வொரு ஏலான்லையுமே சொல்றீங்க, எப்பப்ப ஏலான் பண்ண சொல்றீங்களோ அப்பெல்லாம் ஜக்காத்து சொல்றீங்க. ஜகாத் அப்படிங்கிறது ரம்ஜான்ல மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை தானே கொடுக்கணும், நீங்க ஒவ்வொரு தடவையும் சொல்றீங்களே அதை ஏன் சொல்றீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அவன் தெரியாம கேட்டார், தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. இதை நாமளும் தெரிஞ்சுக்கணும். பெரிய அன்பர்களே, நல்ல ஒரு விஷயத்தை கவனமா வச்சுக்கணும். ஜகாத் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே ஒரே நேரத்துல வாஜிப் ஆகிறது கிடையாது, இல்லைங்களா? நம்ம அடிக்கடி பயான்ல சொல்லியிருக்கோம், ரம்ஜான் மாசம் விஷயம் அதுவும் சொல்லுவோம். இப்ப உதாரணமா இன்னைக்கு பிற வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில 10ன்னு வைங்க, ரஜபு 10 இன்னைக்கு உதாரணமா. இந்த 10ல எனக்கு ஒரு 50,000 ரூபா என்னுடைய செலவுகள் தேவைகள் எல்லாம் போக 612 கிராம் வெள்ளி வாங்குற அளவுக்கு ரொக்க பணம் என்கிட்ட கிடைச்சது, அது பேங்க் பேலன்ஸா வச்சிருக்கிறேன் அப்படின்னா ஒரு வருஷம் அல்லாஹ் சொல்றான் ஹவுலானுல் ஹவுலைனி காமிலை, ஒரு ஆண்டுகள் உன்னிடத்துல 50,000 ரூபாய் இருக்குதுன்னு அல்லாஹ் பாக்குறான். இப்ப அடுத்த ரஜப் வரைக்கும் என்கிட்ட 50,000 ரூபாய் இருந்துச்சு செலவாகல அப்படின்னா அடுத்த செகண்ட் என் மேல ஒரு எனர்ஜி ஜகாத் வாஜிபாயிடும். ரஜபு 10 அடுத்த வருஷம், இந்த வருஷம் இல்ல, இந்த வருஷம் ஒரு வருஷம் அல்லாஹ் என்னை விட்டு வைக்கிறான், இவன் அரசனா இருக்கிறானா ஆண்டியா இருக்கிறானா அப்படின்னு. 50,000 இவன் கையில இருக்குதா இல்லையா, செலவாயிடுச்சுன்னா என் மேல ஜகாத் வாஜிப் கிடையாது. செலவாகாம என்னுடைய செலவுகள் கடன்கள் என்னுடைய அடிப்படையான தேவைகள் எல்லாம் போக மேல் மிச்சமா 50,000 ரூபா இந்த ரஜப் 10ல இருந்து அடுத்த ரஜப் 10 வரைக்கும் என்னிடத்துல பேங்க் பேலன்ஸ் 50,000 ரூபா இருந்துச்சு அப்படின்னா அடுத்த 10ல இருந்து எனக்கு என் மேல ஜகாத் வாஜிப் ஆயிடும் இல்லைங்களா? இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனியா இருக்கும் இல்லைங்களா? முகமது அலி இருக்கிறாப்புல, கமால் பாய் இருக்காரு, பாபு பாய், சாதிக் பாய், ஷபி பாய், பாஷா பாய், நானு, இது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்களோ எல்லாருக்குமே தனித்தனியா காசு கிடைக்கும் இல்லைங்களா? கே முஸ்தபா பாய், எல்லாருக்குமே 50,000 ஒரே நேரத்தில் கிடைக்க போகுது இல்ல, தனித்தனியா கிடைக்கும். அப்ப ஜகாத் எப்ப வாஜிபாகும் அப்படின்னா ரம்ஜான் மாசம் அப்படிங்கிறது கிடையாது. அது நம்முடைய தவறான அபிப்பிராயம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ரம்ஜான் டு ரம்ஜான் ஜகாத் தேனா ஹை. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா சில உலமாக்கள் சொல்றாங்க ரம்ஜான் மாசத்துல 1 ரூபா செலவு செஞ்சா 70 ரூபாவுடைய நன்மை அல்லாஹ் கொடுக்குறான். அதனால ரஜபு 10ல எனக்கு ஜகாத் வாஜிபானாலும் நான் என்ன செய்வேன், ரஜபு 10ல கொடுக்க மாட்டேன். நான் இன்னும் ஒரு மாசம் ஷாபான் மாசம் தாங்க வச்சிருந்து அதுக்கப்புறம்.
ये उन्होंने बाहर का दस्तखत ले लखी का तो चंदल चलाना नहीं से उसे सब भी रोक देंगे से हम बोलते तुम्हें जनरल से बोलो हम ना कौन सी चीज़ का हमें रुकावट करना पकड़ना मकसद नहीं, नाजायज़ का मेरे रहने से कर दे, दूसरा बाहर के कोशिश वतन दिया भी तुम्हें उसमें भरोसा करने की ज़रूरत है।
ஆக கண்ணியமிக்க பெரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில் இப்ப ஜகாத்துடைய மசலா, இந்த ஜகாத் அப்படிங்கிறது ரஜபு டு ரஜபு எனக்கு வாஜிபாயிடும் இல்லைங்களா? இப்ப நான் ரம்ஜான் வரைக்கும் எதுக்கு தாமதிக்கிறேன் அப்படின்னா ரம்ஜான் மாசத்துல 1 ரூபா செலவு செஞ்சா 70 ரூபா அல்லாஹ் தாலா நன்மை கொடுக்கிறான் அப்படிங்கிறதுனால சில உலமாக்கள் ரஜபுடைய மாதத்துல உங்களுக்கு ஜகாத் கடமையானாலும் ஒரு மாசம் 2 மாசம் பொறுமையா வைங்க, அதுக்கப்புறம் ரம்ஜான் மாசத்துல நீங்க என்ன செய்யுங்க ஜகாத் கணக்கிட்டு கொடுங்க அப்படின்னு சில உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி மௌத்து வந்துடுச்சுன்னா என்ன செய்யறது? பாய், நம்ம 2 மாசம் நன்மைக்காக வேண்டி தாமதப்படுத்துறோம். சப்போஸ் நௌசுபில்லா ரஜபுக்கு முன்னாடி ரஜபுக்கு பின்னாடி ஷாபான்ல நமக்கு அல்லாஹ் தாலா எழுதிட்டான்னு வைங்க, நம்முடைய டிக்கெட் வந்துருச்சு ஷபேபராத்தில் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. ஜகாத் நிறைவேற்றுறதால குற்றவாளி ஆயிடும். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் யாருக்கு எப்பப்ப ஜகாத் வாஜிபாகுதோ அந்தந்த நேர காலம் வந்த உடனே உங்களுடைய ஜகாத்துக்களை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள், ரம்ஜான் வரைக்கும் நீங்கள் தாமதிக்காதீங்க.
அதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒவ்வொரு நேரத்திலையும் சொல்றோம். ஏன்னா தனிப்பட்ட முறையில பல மக்களுக்கு பல விதமா ஜக்காத் வாஜிபா இருக்கும், பல நேர காலங்கள்ல பல மாதங்கள்ல. அதனால உங்க மேல ஜக்காத் வாஜிப்னா நீங்க என்ன செய்யுங்க, கொடுத்துருங்க. ஒண்ணு. ரெண்டாவது பெரியன்பர்களே, ரம்ஜான் மாசத்துல தான் கொடுக்குறவங்க கிடையாது. ரம்ஜான் மாசத்துல கொடுக்கறது நம்ம நன்மை அதிகமா கிடைக்கும், 1க்கு 70 மடங்கு அப்படிங்கிற அபிப்பிராயத்தை நம்ம மனசை வச்சுதான் செய்யறோம். ஆனா அதுக்கு முன்னாடி மௌத்துடைய பயம் இருக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ நம்ம மேல எப்ப ஜக்காத் ஒரு ஆண்டு முடிஞ்சிச்சா அது எந்த மாசமா இருந்தாலும் சரி, அடுத்த செகண்ட் நம்ம என்ன செய்யறோம், ஜக்காத்தை நிறைவேற்றி விட வேண்டும். ரெண்டாவது மசலா என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில ரம்ஜான் மாசத்துல என் மேல ஜக்காத்து வாஜிப். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த ரம்ஜான்ல இருந்து அடுத்த ரம்ஜான் வரைக்கும் எனக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில பணம் இருந்துச்சு, என் மேல அடுத்த ரம்ஜான் ஜக்காத்து வாஜிபு. இப்ப அதுக்கு முன்கூட்டியே நான் ஜக்காத் கொடுக்கலாமா? ஷரீத் அனுமதி இருக்குதா? தாராளமா கொடுக்கலாம். இப்ப ஃபாரூக் பாய்ட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, பாய் ஹம்னாக்கு இனி குமரி காரியம் இருக்குது, நீங்க ஏதாவது ஜக்காத் கொடுங்க அப்படின்னு. அவருடைய கணக்கு வந்து ரம்ஜான் மாசம், போன ரம்ஜான்ல இருந்து இந்த ரம்ஜான் வரைக்கும் அவருடைய கணக்கு இருந்தது. ரம்ஜான் 10ல அவர் மேல கடமையா இருந்தது. இப்ப அவர் வந்து கேட்கிறாரு, இல்ல பாய் எனக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து ஷாபான்ல கல்யாணம், நான் வந்து அது வரைக்கும் எப்படி பாய் முடியாது பாய், கொஞ்சம் ஜக்காத் இருந்தா கொடுங்க அப்படின்னா, இப்ப அவரு தன்னுடைய கணக்கை வச்சுக்கலாம். உதாரணமா எனக்கு வந்து 30,000 ரூபாய் அவரு சொல்றாரு, எனக்கு 30,000 ரூபாய் ஜக்காத் வாஜிப் பாய் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியுமில்ல, மனைவி கிட்ட எவ்வளவு நகை இருக்குது, அவர்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது தெரியும் இல்லையா? அல்லாவுடைய ஒரு குத்து மதிப்பா அல்லாவுடைய கிருபை நம்ம நினைச்சுக்கிட்டு ஒரு 5,000 ரூபா எடுத்து அவங்களுக்கு குமரி காரியத்துக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டு அந்த ஜக்காத்துடைய கணக்குல எழுதிக்கணும். ஆனா கொடுக்கும் போது அவங்க நீயத்து செய்யறது நிபந்தனை ஷர்த்து, நான் இந்த 5,000 ரூபா குமரி காரியத்துக்காக வேண்டி கொடுக்கிறேன், இது என்னுடைய ஜக்காத்துடைய பணம் என்பதாக நீயத்து செய்யணும். ஷர்த்து நிபந்தனை வாஜிபு. நீயத்து செஞ்சுட்டு அவர் ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரம்ஜான்ல அவருக்கு எப்ப வாஜிபா கணக்கு அந்த டேட் வருது இல்லைங்களா, அந்த டேட் வரும்போது அவர் கணக்கு போட்டு அதுல 5,000 ரூபாய் கழிச்சுக்கணும். சுப்ஹானல்லாஹ், 5,000 நான் முன்கூட்டியே கொடுத்துட்டேன், 30,000 என் மேல ஜகாத் வாஜிபா இருந்துச்சு, நான் வந்து இந்த வருஷம் 25,000 தான் கொடுக்கணும், 5,000 நான் வந்து குமரி காரியத்துக்கு ரஜபுடைய மாசத்திலேயே கொடுத்துட்டேன் அப்படின்னு ஜகாத்துடைய பணத்தை நீங்கள் முன்கூட்டியே கணக்குல வச்சு நீயத்து செஞ்சு கொடுக்கறதுக்கு ஷரியத்துல அனுமதி இருக்குது. இதே தொழுகையில செய்ய முடியுமா? முடியாது. அல்லாஹ் அக்பர். தொழுகையில செய்ய முடியாது. இப்ப ஒண்ணுமில்ல, பாஷா பாய் வந்து வெளியூர் போறாரு, பாய் மைஞ்சா மகரிப் மில்தாக்கி இஷா மில்தாக்கி கொஞ்சம் மாலும்னு நம்ம போறது தான் போறோம், முன்கூட்டியே தொழுதுட்டு போயிடலாம் அப்படின்னு அவரு சலாத்து ஜம்மு பைன சலாத்தையும் செய்யறாரு. அசர்லயே மகரிபும் தொழுதுகிறாரு, இஷாவும் தொழுதுகிறாரு. அசர் நேரத்துல 3 நேர தொழுக தொழுதுட்டு பிரயாணம் போறாரு. கூடுமாஜி? கூடாது. அல்லாஹ் அக்பர். ஏன் ஜி ஷரியத்துல தொழுகைக்கு பாங்குக்கு உண்டான நிபந்தனை என்ன அப்படின்னா அந்தந்த நேரம் காலம் வரணும். ஷரியத்துல எல்லாமே நம்ம இஷ்டப்படி செய்ய முடியாது ஷஃபி பாய், எல்லாமே அல்லாஹ் தஆலா நிர்ணயித்து நம்ம கையில கொடுத்திருக்கிறான் முழு பணத்தை. இந்த நேரம் வந்தாதான் நீ பாங்கு கொடுக்கணும். நாம நினைச்ச போது பாங்கு கொடுக்க முடியுமா ஜி? பாய் நினைக்கும் போது ஹஜ்ஜுக்கு போக முடியுமா? இல்ல. ஜில் ஹஜ்ஜு 8, 9, 10 வந்தாதான் ஹஜ்ஜுக்கு போக முடியும். குர்பானி எனக்கு அப்ப முடியல பாய், இப்ப கொடுக்குறேன் பாய் அப்படின்னு இப்ப நீங்க குர்பானி கொடுத்தா குர்பானி கொடுமா? கூடாது. ஏன்? ஜில் ஹஜ்ஜு 10, 11, 12 அந்த 3 தினங்கள்ல குர்பானி கொடுத்தாதான் குர்பானி உங்களுக்கு நிறைவேறும். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்தீங்கன்னா சதகாவாயிடும். அதனால ஷரியத்தில் எல்லா விஷயங்களுமே நேரங்கள் காலங்கள் குறிப்பாக்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டு நம்முடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிரகாரம் தான் நாம் அமல் செய்ய முடியுமே தவிர நம்முடைய மனமாற நம்முடைய மன இஷ்ட பிரகாரம் செய்ய முடியாது. மூணாவது மசலா என்ன அப்படின்னா, பெரியன்பர்களே, இப்ப பல மக்கள் தவறான அபிப்பிராயத்தில் நம்மகிட்ட மசலா கேட்கிறாங்க. என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஷரியத்து சொல்லுது, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, 2 ஆண்டுகள் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கிறது தாயின் மேல வாஜிபு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், 2.5 ஆண்டு டாய் சால் முடிஞ்சா 3 ஆண்டு பெத்த பிள்ளைக்கு பெத்த தாய் தாய்ப்பால் கொடுப்பது கட்டாய கடமை. கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு அல்லாஹ் கிட்ட மறுமையில தண்டனை உண்டு, கேள்வி உண்டு. பெரியன்பர்களே, இப்ப இந்த குழந்தை பால் குடிக்கக்கூடிய குழந்தை, இப்ப குழந்தை பிறந்து 10 நாள் ஆச்சு, இல்ல 40 நாள் ஆச்சு. இப்ப பால் குடிக்கக்கூடிய குழந்தை நம்மளுடைய எடுத்து நம்ம கொஞ்சம் நம்ம மடியில வச்சிருக்கிறோம். நல்லா கவனமா கேட்கணும். பல மக்கள் தவறு செய்யறாங்க. கொஞ்சம் சமயத்துல அந்த குழந்தை வந்து அதாவது யூரியன் செஞ்சிடுச்சு, அதாவது பிஷாப் செஞ்சிடுச்சு, அந்த குழந்தை வந்து சிறுநீர் கழிச்சிடுச்சு. क्या भाई मुँह डालिया बच्चा, बच्चा गोद में मुँह डालिया, कपड़ा नापाक होगा, बदन नापाक होगा. இப்ப சில மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பால் குடிக்கக்கூடிய குழந்தை தானே, அந்த குழந்தை நம்ம மேல சிறுநீர் பிஷாப் செஞ்சா அது ஒண்ணும் அசுத்தம் கிடையாது, அப்படியே தொழுகலாம் அப்படின்னு தவறான அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். பெரிய என்பர்களே, மிகப்பெரிய தவறு ஷரியத்தில் சொல்லப்படுது. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்துல ஹதரத்தே சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானாருடைய பேத்தி ஸைனப் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள், மூத்த மகள், அவங்களுடைய பேத்தி அவங்க இதுல மடியில பிஷாப் செஞ்சிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மடியில 3 பிள்ளைகள் தான் சிறுநீர் கழிச்சாங்க. ஒன்னு சுமையா பேத்தி, ரெண்டாவது ஹதரத்தே இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். இவங்க 3 பேர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மடியில சிறுநீர் கழித்த சின்ன பிள்ளைங்க. அந்த சமயத்துல ஹதரத் இமாம் ஹசன் ஹுசைன் அவங்க மடியில பிஷாப் செஞ்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் ஆயிஷா கிட்ட சொன்னாங்க, ஒரு டப்பா தண்ணி கொண்டு வா அப்படின்னாங்க. ஒரு ஜக்ல தண்ணி கொண்டு வந்தாங்க, கழுவிட்டாங்க. காலையும் கழுவுனாங்க, துணியையும் கழுவிட்டாங்க. 3 தடவை நல்லா கசக்கி புழிஞ்சு கழுவிட்டாங்க.
அதுக்கப்புறமேலு ஹதரத் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெரிய பேத்தி ஜைனப் ரலியல்லாஹுடைய மகள், அவங்க சிறுநீர் கழிச்சாங்க. பெருமானா சொன்னாங்க, 2 டப்பா தண்ணி கொண்டு வா அப்படின்னாங்க. 2 டப்பா தண்ணி கொண்டு வந்து கழுவுனாங்க. ஹதரத் ஆயிஷா கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், பேரன்களுக்கு ஒரு டப்பால கழுவுனீங்க, பேத்திக்கு 2 டப்பால கழுவுறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த சமயத்துல பெருமானா சொன்னாங்க, அதாவது ஆண்களுடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பதுபு கம்மி, பெண்களுடைய சிறுநீரகத்தில் அந்த நாற்றம் இருக்கு பாத்தீங்களா, துர்நாத்தம், அது அதிகம் என்பதாக சொன்னாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கம்மி, பெண்களுக்கு அதிகம். கர்ப்பப்பை இருக்குது, மார்பகங்கள் இருக்கு, இன்னும் உள்ள ஏகப்பட்ட ஃபிட்டிங் அதிகமா இருக்கு, நமக்கு அதெல்லாம் கிடையாது. அதனால ஆண்களுடைய சிறுநீரகத்தில் நாற்றம் கம்மி, பெண்களுடைய சிறுநீரகத்தில் அதிகமான நாற்றம் உள்ளது. அதனால 2 ஜக்கு கொண்டு வான்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 2-3 பிள்ளைகளுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல பிஷாப் செஞ்சாங்க பாத்தீங்களா? அந்த 3 பிள்ளைகளுமே பால் குடிக்கக்கூடிய பருவத்தில் இருந்தவங்க. சுப்ஹானல்லாஹ், பால் குடிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய 3 பிள்ளைகளுக்கு பெருமானார் சொன்னாங்க கழுவணும் அப்படின்னா. இன்னைக்கு பல பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்களை விட பெண்கள் எடுத்தது அதிகமா இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பச்சா பாய் தூத் பீதா சா பச்சா பிஷாப் கர்தலே தோ கியாமா படியா ஹை வைசா न பாக்கிச்சுமா பாக்கிச்சுமா வைசா நமாஸ் படிங்காமா கோன்மா போலியா சொல்லி ஹி பாய் பிஷாப் பிஷாபி பாய் உள்ள போய் மேல போய் கீழே வந்தா பிஷாப் பிஷாப் தான். அது என்ன, அது பால் குடி பிள்ளைங்களுக்கு அமிர்தம், மற்ற பிள்ளைங்களுக்கு அமிர்தம் இல்லைன்னு அர்த்தமா? இல்ல. ஷரீத்து சொல்லுது ரெண்டுமே நாப்பாக் நாஜாயிஸ், அசுத்தம். நீங்க கழுவாம உங்க தொழுக கூடாது. உங்க துணியில பட்டிருந்தா கழுவணும், உங்க உடம்புல பட்டிருந்தா கண்டிப்பா கழுவிட்டு தான் நீங்க என்ன செய்யணும், தொழுகணும். அப்பதான் உங்க தொழுக கூடும் என்பதாக ஷரியத்து சட்டம் சொல்லுகின்றது. நாலாவது மசலா என்ன அப்படின்னா முக்கியமான மசலா, இன்ஷா அல்லாஹ் இதோட முடிச்சிருவோம். பெரிய அன்பர்களே, இன்னைக்கு நிக்கா நடக்குது. நிக்கா நடந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, பாய் நிக்கா மே தோ ஜனா ஆதா ஆதா खर्चा என்ன பாய், हमें वलीमा करना नहीं, वलीमा का खर्चा हम तुम ना को दे डालते हैं, तुम शादी का खर्चा डालो, दो जने भी बांट लेंगे। பெரிய அன்பர்களே, இன்னைக்கு கல்யாணத்துல மிகப்பெரிய தவறு நடந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, வலிமா அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுக்கணும், கல்யாணங்கிறது என்ன. பெருமானா சொன்னாங்க, கல்யாணம் அப்படிங்கிற உஜு வாஜிப் ஆகிறதுக்கு ஈஜாப் கபூலு, கணவன் அதாவது மனைவி வந்து அனுமதி கொடுக்கணும், கணவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கணவன் சார்பா ஒரு சாட்சி, மணமகள் சார்பா ஒரு சாட்சி, மகர் கொடுக்கணும். சுன்னத்தே மோக்கதா என்ன அப்படின்னா வலிமா செய்யணும். வலிமா எப்ப செய்யறது அப்படின்னா, சத்திய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேருமே தனிமையில ஒரு இரவு கழித்த பிறகு, முதல் இரவு முதல் இரவு கழித்த பிறகு மறுநாள் வைக்கிறது தான் வலிமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமணமும் சரி, அவங்களுடைய மகளுடைய திருமணமும் சரி, எல்லா திருமணத்திலையுமே மூணாவது நாள் தான் வலிமா வைக்கப்பட்டது. நல்லா கவனமா கேட்கணும். மூணாவது நாள் தான் வலிமா வைக்கப்பட்டது. பெரிய அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல என்னாச்சு அப்படின்னா, பெங்களூர் பக்கம் நீங்க போயிட்டீங்க அப்படின்னா தோஜனவி வலிமாவே அன்னைக்கே வச்சிருவாங்க. கல்யாணமும் அன்னைக்கு தான், வலிமாவும் அன்னைக்கு தான். இப்ப ரெண்டு பேருமே என்ன செய்யணும், தனிமையில இருக்கணும் அப்படின்னு மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒரு ரூம்ல விட்டுருவாங்க. யா ஃபாரூக் பாய் கெட்டாவடா ஜுலும் தேகம். முதல் இரவு முதல் பகல் எப்படியா மாறும்? அநியாயத்துக்கு ஒரு நியாயம் வேண்டாம். முதல் இரவு இரவு எப்படி இருக்கு, முதல் பகல். முன்னா பாய் யாரா दो दो अंदर जाओ रहा, अब अंदर जाओ क्या देखेंगे बेचारा, बेचारा शर्मा खारी नीचे बढ़ जाता, उस जोर को सूर मुंडी उठा के भी देखता नहीं था, खामोश बैठता। आधा घंटा टाइम देंगे गफूर भाई, उसको ऊपर टाइम देंगे नहीं हमें। அரை மணி நேரம், அரை மணி நேரம் முடிஞ்ச உடனே வெளியில கூட்டிட்டு வந்துருவாங்க. இது என்ன முதல் இரவா? இது என்ன முதல் பகலா? அநியாயத்துக்கு போதும், முதல் பகல் கூட இல்லையாப்பா. அது முதல் இரவு தூரமான விஷயம், முதல் பகலே இல்லையே. பொண்டாட்டி முகத்தை கூட அவன் சரியா பார்க்கலையா? அதனால வலிமா முடிஞ்சு போச்சு. உடனே என்னப்பா, வாங்கப்பா வாங்க, ஹோகா வலிமா வலிமா கரோ வலிமா கரோ. பெரியன்பர்களே, இந்த வலிமா ஷரியத்தில் இல்லை. இந்த வலிமாவுடைய சுன்னத்து நிறைவேறாது. வலிமா அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு இரவு கணவன் மனைவி தனிமையில் கழிக்க வேண்டும். கழித்த பிறகு மறுநாளோ அதற்கு இரண்டாவது நாளோ மூணாவது நாளோ நீங்கள் விருந்து வைத்தால் தான் அந்த வலிமா சுன்னத்தே மோக்கதா நிறைவேறும் என்பதாக சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். பெரியன்பர்களே, நேரம் அதிகமாயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்க ஆதாரங்கள் இருக்கு. அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு முன்னாடி எடுத்துரைக்கப்படும். வல்ல ரஹ்மான் நம்முடைய மனம் போன போக்கில் ஷரீத்து கிடையாது. ஷரீத் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை, பெருமானார் வாழ்க்கை வழிமுறை. அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை வழிமுறைகளை ஆக்குவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.